நாலு சதவிகித ஆண்டு வட்டி வீதப்படி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ வந்து நாலு பர்சன்டேஜ், சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு என் ஈக்குவல் டு ரெண்டு. அதாவது கூட்டு வட்டி எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னா அது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. சிஐ ஈக்குவல் டு ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு. அசல் என்னன்னு கேட்டிருக்காங்க. பியோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி கேட்டால் நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பேசிக்கான ஒரு ஃபார்முலா தெரியும். என்னது? A equal to P into one plus R by hundred whole power N. இல்லை ஏயோட வேல்யூ தெரியாது, ஏங்கிறது மொத்த தொகை, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டையும் அசலையும் சேர்த்தா வரக்கூடிய வேல்யூ தான் ஏ. அப்போ C I plus P equal to A. So இந்த டைமை ஏக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சிஐயோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஸோ சிஐக்கு பதிலாக ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பி சீக்குவல் டு என்ன பண்ணலாம், சீக்குவல் டு அந்த பி எழுதிக்கிறேன் into one plus R by hundred whole power என்னன்னு எழுதிக்கிறேன். ஸோ இப்போ மற்ற டைமையும் சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். வேறு என்னெல்லாம் இருக்குது? ஆர் இருக்குது, என் இருக்குது, அதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பி சீக்குவல் டு பி ஒன்று ப்ளஸ் ஆருக்கு பதிலாக அந்த நாலை சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம், டிவைடட் பை நூறு ஹோல் பவர் என்னுக்கு பதிலாக ரெண்டு. சூப்பர். இப்போ இதை குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு plus P equal to P, இதை பெருக்குனா நூறு, நூறோட அந்த நாலை கூட்டினா நூற்றி நாலு. அப்போ நூற்றி நாலு பை நூறு ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? ஓகே. ஸோ இப்போ ஸ்கொயர்டுன்னு இருக்குது. அப்போ நூற்றி நாலு ரெண்டு தடவை எழுதிக்கணும். ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு plus P equal to P, நூற்றி நாலு நூற்றி நாலையும் பெருக்குனா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தாயிரத்தி எண்ணூற்றி பதினாறுன்னு வரும். ஸோ நூறு நூறால் பெருக்குனா பத்தாயிரம் வரும். இப்போ இந்த பத்தாயிரத்தை அப்படியே அந்த சைடு கொண்டு போயிடுவோம். அந்த சைடு கொண்டு போனால் ரெண்டு டேமோடையும் பெருக்கணும். அப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பத்தாயிரத்தி நாலு ஜீரோ இருக்குது. ஸோ நாலு ஜீரோ சேர்த்துக்கிறேன், ப்ளஸ் பத்தாயிரம் பின்னு வருமா? சீக்குவல் டு என்ன வரும்? இந்த சைடு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு பின்னு வரும். ஸோ இந்த ரெண்டு பியையும் ஒரே சைடு கொண்டு போயிடுவோம். அப்போ இந்த பத்தாயிரம் அந்த சைடு போகும்போது மைனஸ் பத்தாயிரமாக வரும். அப்போ பத்தாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு மைனஸ் பத்தாயிரம் என்ன வரும்? வெறும் எண்ணூற்றி பதினாறுன்னு வருமா? ஸோ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அந்த நாலு ஜீரோ எழுதிக்கிறேன். இங்கே வந்து எண்ணூற்றி பதினாறு பி. ஸோ இதால் இதை கட் பண்ணால் ரெண்டுன்னு வரும். அப்போ அசலோட வேல்யூ இருபதாயிரம் அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா?